என்னதான் சுத்தமான தங்கமாக இருந்தாலும் புழக்கத்துக்கு யூஸ் ஆகாது, செம்பு சேர்க்கணும் அப்படின்னு. ஆனால் யாரும் செம்போட விலையில அந்த தங்கத்தை வாங்க மாட்டோம்ல, கரெக்டாக? தங்கத்தோட விலையில தான் அந்த வாங்குறோம். கிட்டத்தட்ட அந்த தங்கம் தான் இந்த நேர்மை. ஸோ சும்மா நான் போயிட்டேன் அந்த படத்தை தேட்டரில் போய் பார்த்துட்டேன், தமிழ் ராகஸில் பார்த்துட்டேன், நான் சொல்லியே ஆகணும் அப்படின்றக்காக வாயில் உதாரணம் விடணும் அப்படின்னு வடை சுடணும் அப்படின்றக்காக மொக்க கேவலமாக இருக்குன்னு சொல்கிறது வந்து நேர்மையற்ற தன்மை. ஸோ யாரெல்லாம் நேர்மையாக இல்லையோ, எப்படி சொல்கிறது, வடிவேலு சொல்லுவார்ல, மலை மேலே கடவுள் தெரியுதுரா அப்படின்னு ஒரு காரணம் சொல்லுவார்ல, அந்த மாதிரி தான். யாரெல்லாம் நேர்மையாக இல்லையோ அவங்களுக்கு இந்த படம் பிடிக்காது. யாரெல்லாம் நேர்மையாக இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த படம் பிடிக்கும். உண்மையாக சொல்லவா, நூற்றி நாற்பது கோடி இந்தியாவில் வெறும் பத்துலேருந்து இருபது பர்சன்ட் மக்கள் தான் நேர்மை இல்லாமல் இருப்பாங்க. எண்பது பர்சன்ட் மக்கள் நேர்மையானவங்க தான். சொல்லி முடிச்சுக்கிட்டு இதோட நிப்பாட்டி ரொம்ப லென்த்தாக போகுது வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன், ரொம்ப தெளிவாக பேசியிருப்பேன் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டியும் சரி லைக் பண்ணுங்கள், மறக்காமல் குறைகள் தான் கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த ட்விஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் ரொம்ப. ஸோ மறக்காமல் உங்கள் ராபினோட நம்ம Old Rice channel subscribe பண்ணி பெல் பட்டனை தெரிக்க விடுங்க. அந்த சரி, ராபின் அன்பின் காதலன். ஜெய் ஹிந்த்.